வணக்கம். இந்த நான் பேசுகிற வீடியோ வந்து என் மனசில் எழுற கேள்வி. ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கும்போதும் நம்ம இங்கே பார்க்குறோம், அதை வந்து எதிர்கொள்கிறோம்ல, அதில் வர கேள்வியை தான் நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். ஓகேவா? அது நல்லது கெட்டது எது இருந்தாலும் நான் தான் பொறுப்பு. நான் தனிப்பட்ட யோசனையாக தான் இது பேசுகிறேன். அது தப்பாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இப்போது வந்து காவல்துறைக்கு தான் இந்த வீடியோ நான் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன். காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அந்த நண்பன் கிட்ட நான் பேசுகிற மாதிரி தான் நான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன். அந்த அவ்வளோ பெரிய ஹெட் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க, நீ அந்த அளவுக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு பெரிய ஆளா அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து ஒரு குழந்தை தான். சில சமயம் குழந்தைகிட்ட இருந்து கூட பெற்றவங்க எதனா கற்றுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கூட நம்ம அதை சொல்கிறதா எடுத்துக்கலாம். மற்றபடி தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், நான் தயங்காமல் மன்னிப்பு கேட்பேன். அதுக்காக நான் வந்து வருத்தப்பட மாட்டேன். தப்புனா அதை வந்து யாராக இருந்தாலும் ஒத்துக்கணும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆம்ஸ்ட்ராங் இந்த கேள்வி வந்து இந்த பேரை வந்து கேட்காத ஆளே இருக்க மாட்டீங்க. அவர் உயிரோடு இருக்கும்போது கூட அவர் பேர் அந்த அளவுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. எல்லாருமே இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பேர் வந்து வெளியே தெரியுது, இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்றது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த அவர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்றது வந்து அப்பாற்பட்ட விஷயம். இப்போ அவர் வந்து இறந்துட்டாரு. அவரை பற்றி ஒரு ஒரு சேனல்ல ஒரு ஒரு மாதிரி போடுறாங்க, அப்புறம் பப்ளிக்ல ஒரு ஒரு மாதிரி பேசுறாங்க. அவர் வந்து எவ்வளோ இருந்தாலும் ஒரு கட்சியோட தலைவர். அவர் கட்சியோட தலைவரா இருந்தாங்கன்னா சில பேர் தன்னுடைய சுயலாபத்துக்காக இருப்பாங்க, சில பேர் பொது சேவை மாதிரி செஞ்சிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் 100 பேரையாவது அட்வொகேட்டா ஆக்கியிருக்காருன்றாங்க. அப்ப அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு சிறந்த மனிதன் தான். ஏன்னா கொடுக்கறதுக்கு மனசு வேணும்ல. அவர் வந்து சில பேர் வாழ்க்கையை வந்து மேம்படுத்தி விட்டுருக்காருல்ல, அப்போ அவர் வந்து நல்ல மனுஷன் தான் நான் என்னுடைய மனசார சொல்லி இது பண்றேன். இப்போ வந்து ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு நியூஸ் போடுறதுனால அதனாலதான் எனக்கு வெக்ஸ் ஆகி நான் வந்து பேசணும்னு தோணுச்சு. என்ன விஷயம்னா, இப்ப இந்த காவல்துறை வந்து இந்த தமிழ்நாட்டையே இது வந்து உழுக்குன விஷயமா நான் பாக்குறேன். மற்றபடி அதர் ஸ்டேட்டுக்கும் அது தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அந்த அப்படிப்பட்ட ஒரு பெரிய சம்பவத்துக்கு காவல்துறை வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, நாங்கள் இந்த மாதிரி வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ டேட்டு, இந்த குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல் அறிக்கை கொடுத்துறோம், தயவு செஞ்சு யாரும் எதுவும் எழுத வேணாம், யாரும் எதுவும் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்றது ஒரு நாள் சொல்லலாம். இல்லை நீங்கள் இது வரைக்கும் என்ன விசாரிச்சிருக்கீங்கன்னு வெளிப்படையாக மக்களுக்கு கொஞ்சம் தெரிவிக்கலாம். ஆளாளுக்கு ஒன்று பேசி அப்புறம் பார்த்தா ஏகப்பட்ட ரவுடிங்க பேர் இவ்வளோ பேர்லாம் வருது. அப்போது ஒரு அவருக்கு வந்து ஒரு அசிங்கமான பேர் அது வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. இப்போ வந்து 1000 குற்றவாளி வந்து தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப சப்போஸ் இவர் நிரபராதியா இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல மனுஷனா இருக்காருன்னு வச்சுங்க, அவர் பேர் அசிங்கமானா அது எவ்வளவு பெரிய தப்பு அது. அதனால இப்ப தப்பு நல்லவர் கெட்டவர் தப்பு ரைட்டுன்றதை வந்து நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் விசாரிக்கிறீங்க. நீங்க விசாரிக்கிறத எடுத்துட்டு வந்து இங்க நடுவுல வைங்க. அதே மாதிரி வந்து நீங்க ஒரு ஒரு ஸ்டெப்பு இந்த மாதிரி ஒரு ஒரு குற்றத்துக்குமே இந்த மாதிரி நீங்க வந்து வெளியே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு பேசுனீங்கன்னா பப்ளிக் எல்லாருக்கும் உங்க மேல வந்து நம்பிக்கை வரும். நான் இவங்க வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து வழி நடத்துறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா எவ்வளோ பேர் வேலை வெட்டிக்கு போயிட்டு காலைல ஆஃபீஸுக்கு கிளம்பி போகிறோம், அப்புறம் வேலைக்கு வீட்டுக்கு வரோம், அப்புறம் பசங்களை வீட்டில் விட்டு போகிறோம், திருப்பி வேலைக்கு போகிறோம் வரோம், இதே தான் ரொட்டீன் வாழ்க்கை. அப்போ நாங்கள்லாம் யாரை நம்பி இருக்கோம்? காவல்துறையை நம்பி இருக்கோம். காவல்துறையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கீமாக ஒன்று ஒன்றா எடுத்துருவாங்க. ஒரு 1 லட்ச ரூபா போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவன ஏகப்பட்ட ஸ்கீம் எடுத்துகிட்டு வரான். நம்ம கம்பெனி எப்படி டெவலப் பண்ணோம் டெவலப் பண்ணோன்ட்டு அந்த மாதிரி யோசிச்சு ஒன்று ஒன்றா எடுத்துருவாங்க. மெயினான ரிக்வெஸ்ட் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ காவல்துறையில் ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ பேர் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து திருப்பி உடனே வேலை கொடுங்க. ஒரு நாளில் ஒருத்தர் தூக்குறீங்கன்னா இன்னொரு நாள் அவருக்கு வேலை கொடுங்க. ஏன்னா இதை சொல்கிறேன்னா, அவங்க வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆயுதப்படைக்கு மாத்துறீங்க, இல்லை வேற எதுக்கோ வேற ஏரியாவில் தூக்கி போடுறீங்க. இங்கே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் நல்லா ஒரு செயல்படலை, கரெக்டாக பொறுப்பாக வந்து வேலையை பார்க்கலன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் அவரை வந்து வேற இடத்துக்கு தூக்கி போடுறீங்க. அப்போ அங்கே போய் அவர் அதே தப்பு தானே பண்ணுவார். நீங்கள் வந்து அடியோட டிஸ்மிஸ் பண்ணிடுங்க. 10 பேரை பண்ணால் 11வதா ஒரு ஆள் புதுசாக வரவங்க கரெக்டாக அவங்க பொறுப்பாக வேலை செய்வாங்க. அதே மாதிரி இப்போ மேலே இருக்கிற அதிகாரிங்க மட்டும்தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு கிடையாது. கீழே இருக்கிற அடிமட்டத்தில் இருக்காங்களே கான்ஸ்டபிள், அவங்க கரெக்டாக வேலை செஞ்சுட்டு வந்தால் தான் அந்த பேர் வந்து மேலே இருக்க உயர் அதிகாரி வரைக்கும் நல்ல பேர் வரும். நீங்கள் கீழே இருக்கிறவங்க எல்லாம் தப்பு பண்ணிட்டு உடனே மேலே இருக்கிறவங்கள வந்து மாத்திட்டா அது எந்த வகையில் நியாயமாகும்? இது வந்து சொல்லணும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. காவல்துறையை வந்து நம்ம பேசலாமா அப்படின்னு பார்த்தா அவங்கெல்லாம் பெரியவங்க, அவங்கள எதிர்த்து நம்ம பேசக்கூடாது, தப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். இதை நான் எதிர்த்து பேசலை, என் மனசுல பட்டதை நான் ஒரு ரிக்வெஸ்டாக சொல்றேன். அது நல்லதுன்னா எடுத்துக்குங்க, நல்லதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா அது எப்படின்றது நீங்க தான் முடிவு பண்ணணும். மற்றபடி அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இதில் வந்து இந்த போராட்டம் ஒன்று நடத்துனாங்க, இவருக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ இவர் வந்து ஒரு தலித் கட்சி தலைவர் அப்படின்றாங்க. அதாவது அம்பேத்கர்ன்றவர் வந்து அவரை வந்து ஒடுக்குறாங்க, அதனால வந்து எனக்கு வந்து ஜாதியே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சவர் அம்பேத்கர். அவருடைய பேரை வந்து நீங்க வச்சுக்கிட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு கட்சி மாதிரி ஆரம்பிக்கிறீங்க. சரி, அது உங்களுடைய சுயலாபமோ இல்லை நல்லது, மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, நல்லது நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஆளுக்கு ஆளுக்கு 100 பேர் 50 பேர் நல்லது பண்றீங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து நினைச்சுக்கலாம். நீங்க நல்லது பண்றேன் அப்படின்னா கூட அது வந்து பப்ளிக் ஃபுல்லா போய் சேருதா அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க. எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய தலைவருக்கு வந்து ஒரு பிரச்சனை நடந்து போச்சு. இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சி தலைவர் வந்து வரவே இல்லை. காசு கொடுத்து கூட்டுற கூட்டம், அதுக்கு போகாதீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியே விடுறாரு. இப்ப நான் இதை எப்படி பாக்குறேன்னா, அப்ப உங்களுக்குள்ள இந்த மாதிரிலாம் பிரிவினை இருக்குன்னா நீங்க எல்லாம் காசுக்கு செயல்பட்டு ஆசைக்கு பதவிக்காக போறீங்களா? இப்ப இப்படிப்பட்ட தலைவர் ஒருத்தர், அவருக்கு வந்து ஒரு நினைவிடம் அந்த இடத்துல உங்களால வந்து ஏற்படுத்தி தர முடியல அப்படின்னும் போது நீங்க இப்படிப்பட்ட தலைவர் தலித் அவரு தலைவருன்றீங்க. அப்படிப்பட்ட ஆளுக்கே உங்களால வந்து நீதி கிடைக்கிற அளவுக்கு ஒரு நினைச்சதை பண்ண முடியாத ஒரு அளவுக்கு ஒரு சூழ்நிலை அமையுதுன்னா, அடியில இருக்க மக்கள், எங்களை மாதிரி மக்களுக்கு எப்படி நீங்க நல்லது பண்ணுவீங்க, வந்து போராடுவீங்க? இதை வந்து கேள்வியா எழுது இல்ல. இதை வந்து நீங்க உடனே கூட இருக்க கட்சிக்காரங்களாம் நம்ம தலைவரை தப்பா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கோவப்படாதீங்க. யோசிச்சு பாருங்க, கரெக்டா தப்பான்றது. உங்களுக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து தான் நான் பேசுறேன். நல்லது பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்க பின்னாடி நம்ம சப்போர்ட்டா இருக்கணும், துணையா இருக்கணும். நல்லது பண்ணல, அவங்க தப்பா பண்றாங்கன்னா நம்ம தான் சுட்டி காட்டணும். அவங்க வந்து ஒரே மைண்ட் செட்ல இருப்பாங்க. நம்ம அதை குறைகளை சொல்லி காட்டினா மட்டும்தான் அவங்க அதை மாத்திப்பாங்க. மீறியும் அவங்க வந்து நம்ம பணத்துக்காக எப்படி பணத்துக்காக இல்ல கட்சியோடைய போஸ்டிங்காக பதவிக்காக அப்படின்னு ஆசைப்பட்டு போறாங்கன்னா அவங்கள வந்து நம்ம திருத்த முடியாது. நல்லவங்க வந்து தப்பு சொன்னா திருந்திப்பாங்க, கெட்டவங்க வந்து திருந்த மாட்டாங்க. நான் அதான் நான் எப்பவும் சொல்றதுதான், நான் வந்து இது எழுதி வச்சு பேசல, மனசால இருக்கிறத சொல்றேன். எனக்கு நிறைய கேள்வி இருக்கு. அப்புறம் இந்த ரவுடிங்களை பத்தி ஒன்று நான் பேசணும் அப்படின்னு எனக்கு தோணுது. காவல்துறை வந்து ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பா நீங்க வந்து உங்களுக்கு கரெக்டான பொசிஷன், கரெக்டான ரேஞ்ச் எல்லாம் நீங்க வளர்த்துட்டு வந்தீங்கன்னா தான் ரவுடிஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அது அப்படி இல்லை, நம்ம நீங்க டெவலப் ஆகலைன்னா இவங்க டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு திருடனை ஒரு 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 ஆளை வந்து 4 பேர் சேர்ந்து 10 பேர் சேர்ந்து வெட்டுறாங்கன்னா அவன் அந்த அளவுக்கு யோசிக்கிறான். ஒரு ஆளு, நீங்க ஒரு பெரிய நெட்வொர்க்கா இருக்கிற காவல்துறை எந்த அளவுக்கு யோசிக்கணும், எந்த அளவுக்கு உங்களுடைய திறமையை வளர்த்துக்கணும். அப்ப எதுக்கு ட்ரைனிங்கு, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு, எதுக்கு ஒரு ஆர்டரு, அந்த ஆர்டர் எதுக்கு பாஸ் பண்றது, எல்லாமே யோசிச்சு பாருங்க. இதுல தப்பு ரைட்டு எதனா இருந்தா நான் இப்பயே கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா நான் வந்து அடிப்படை மக்களா இருந்து என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்றேன். ஓகேவா? நீங்க எல்லாரும் கரெக்டா இதை யோசிச்சு பாருங்க, கரெக்டா தப்பான்ட்டு. அவ்வளவுதான் எனக்கு சொல்லணும்னு தோணுது. மற்றபடி நான் வேற எதுனா சொல்லணும்னா இன்னொரு வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன் நான். ஓகேவா? தவறா இருந்தாலும் கரெக்டா இருந்தாலும் எனக்கு நீங்க சொல்லுங்க. ஓகேவா? சரி, ஓகே, வணக்கம்.